அனைவருக்கும் வணக்கம். இப்பதிவில் சூரியன் புதன் சேர்ந்து அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்க போகும் ராசிகள் பற்றி தெரிந்து கொள்வோம். நவகிரகங்களில் உச்ச அதிகாரம் கொண்ட கிரகமாக விளங்கக்கூடியவர் சூரிய பகவான். இவர் மாதத்திற்கு ஒரு முறை தனது ராசி மாற்றத்தை செய்யக்கூடியவர். சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுது தமிழ் மாதம் பிறக்கின்றது. இவ்வாறு சிம்ம ராசியின் அதிபதியாக திகழ்ந்து வருகின்றார். நவகிரகங்களில் இளவரசனாக விளங்கக்கூடியவர் புதன் பகவான். இவர் மிகவும் குறுகிய காலத்தில் தனது இடமாற்றத்தை செய்யக்கூடியவர். இருப்பினும் மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த மே மாதத்தில் சூரியன் மற்றும் புதன் இருவரும் இணைய போகின்றனர். அதன் விளைவாக மூன்று ராசிகள் அதிர்ஷ்ட பலன்களை அனுபவிக்கப் போவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இங்கு காணலாம். ரிஷப ராசி நேயர்களே, சூரியன் மற்றும் புதன் சேர்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் என கூறப்படுகிறது. பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் என கூறப்படுகிறது. பணம் வரவு அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும் என கூறப்படுகிறது. சிம்ம ராசி நேயர்களே, சூரியன் புதன் இணைகின்ற காரணத்தினால் உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் என கூறப்படுகிறது. நிதிநிலை முன்னேற்றம் இருக்கும் என கூறப்படுகிறது. நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும் என கூறப்படுகிறது. கடகராசி நேயர்களே, சூரியன் புதன் சேர்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்கும் என கூறப்படுகிறது. வருமானம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நிதி நிலைமையில் இரட்டிப்பான லாபம் கிடைக்கும் என கூறப்படுகிறது. அனைத்து காரியங்களிலும் நினைத்தபடி நடக்கும் என கூறப்படுகிறது. இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள விருப்பமிருந்தால் subscribe my YouTube channel. Thank you.